வடலூரில் Naam Tamilar கட்சி சார்பில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் karur மாவட்ட Naam Tamilar கட்சி நிர்வாகிகள் கைது. வடலூரில் வள்ளலார் கோவிலில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தெய்வ தமிழ் பேரவை மற்றும் Naam Tamilar கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என Seeman அறிவித்திருந்தார். இந்நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து Naam Tamilar கட்சி நிர்வாகிகள் வடலூர் செல்ல இருப்பதாக தகவல் தெரிந்ததன் அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக karur மாவட்ட செயலாளர் நன்மாறன் அலுவலகத்தில் நிர்வாகிகள் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர்.
வள்ளலார் பிறந்த மண்ணில் அரசு மையம் கட்டுவதை, அரசு மையம் கட்டுவதை கைவிடு, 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 கைவிடு. தமிழக அரசை கைவிடு. அழிக்காதே, வள்ளலார் அழிக்காதே, அழிக்காதே. கைவிடு, கைவிடு. வள்ளலார் பிறந்த மண்ணில் ஆராய்ச்சி என்ற பெயரில் தமிழர் சமயத்தை அழிக்க முயற்சிக்கும் திட்டத்தை கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கையாலாகாத ஸ்டாலின் மையம் என்கிற பெயரில் கட்டுமான பணிகளை கைவிடு.
கட்டுமான பணிகளை கைவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர்கள் ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர்கள் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடு.
ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடு.
ஆட்சி மக்கள் ஆட்சியா? அனுமதி கொடு, அனுமதி கொடு. ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.